தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தொழிற்பயிற்சி பெறுவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ட்ரைனிங் பீரியடை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ஆனது வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் ஒரு வருட அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளமான boat dot S R P dot com என்ற இணையதளத்தில் ஜூலை எட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பாக மேலும் வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன என்று பார்க்கும்போது, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் லிமிடெட், திருச்சி மண்டலம் மற்றும் தொழில் பழகுனர் பயிற்சி வாரியம் தென்மண்டலம் இணைந்து இணையதளம் மூலமாக தகுதி பெற்ற பொறியியல் பட்டம் அல்லது பட்டய படிப்பு முடித்தவர்களுக்கு அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ஆனது வழங்கப்படுவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் இயந்திரவியல் உட்பட மற்றும் பொறியியல் அல்லாத வணிகம் பட்டதாரிகளும் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி தேர்ச்சி பெற்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த ஒன் இயர் அப்ரண்டிஸ் ட்ரைனிங்க்கு விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே அப்ரண்டிஸ் ட்ரைனிங் முடித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. இந்த ஜாபுக்கு ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும், நேரடியாக விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு கிடையாது. மதிப்பெண் அடிப்படையில் மெரிட் லிஸ்ட்ல தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். வயது வரம்பிலும் அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி விதிகள் பின்பற்றப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. எழுத்து தேர்வு எதுவும் இல்லை, நேரடியாக மதிப்பெண் அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து வந்திருக்க அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு மட்டும்தான். நிரந்தர பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் இல்லை.